வேளாளர் இனம் ஏன் இப்படி சிதறி கிடக்கிறது, எதற்காக இப்படி பட்டங்களின் பேரால் சிதறி கிடக்கிறது என்ற ஆய்வை கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக செய்து வரக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர்களில் நானும் ஒருவன். பாருங்க, நமக்கு பிள்ளைன்னு ஒரு பட்டம் இருக்கு, முதலியார்னு ஒரு பட்டம் இருக்கு, கவுண்டர்னு ஒரு பட்டம் இருக்கு, நாய்க்கர்னு ஒரு பட்டம் இருக்கு. நாய்க்கர் பட்டம் இங்க எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. நயினார்னு ஒரு பட்டம் இருக்கு. இத்தனை பட்டங்களை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இனம் வேளாளர் இனம். இந்த வேளாளர் இனத்திற்கு ஒரு தனித்த தத்துவத்தை, தனித்த குணத்தை, தனித்த வரலாற்றை சங்ககாலம் தொட்டு தொல்காப்பியம் தொட்டு சொல்லி வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட பெருமைமிகு ஒரு இனத்தினுடைய ஒற்றுமை இந்த பட்டங்களின் காரணமாக பிரிந்திருந்த காரணத்தினால் நாட்டரசர்களாக இருந்த நம்மிடம் இருந்த அரசியல் அதிகாரம் கைமாறி கைமாறி இன்று நம்மிடம் இருந்து முழுமையாக அரசியல் அதிகாரம் பறிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறோம். நமக்கான பிரதிநிதிகள் இருக்கிறார்களா என்றால் சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே இருக்கிறார்களா என்றால் ரொம்ப அத்தி பூத்தார் போல ஒருவர் இருவர் இருக்கிறார்கள். அவர்களும் நம் இனத்திற்கான குரலை கொடுப்பதாக இல்லை. அப்படி நம் இனத்திற்கான குரலை என்ன காரணம்னா, நாம யாருக்கிட்டையும் எதையும் கேட்க வேண்டிய நிலைமையில் இல்லாது இருந்த ஒரு சாதி. 18 குடிகளை உருவாக்கி அவர்களுக்கு அன்னம் பாலித்து அவர்களுக்கு நெல்லளந்த சாதி, வருடத்திற்கு ஒரு முறை. அப்படி உயர்குடியாக இருந்த நம் சாதி இன்று வீழ்குடியாய் போய்கொண்டிருக்கிறது. கல்வியிலே நமக்கு முன்னேற்றம் இல்லை, அரசியலிலே நமக்கு முன்னேற்றம் இல்லை, சமூகத்துடைய தராதரத்திலே நம்முடைய முன்னேற்றம் கீழிறக்கப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் விடிவு ஏற்பட வேண்டும் என்றால் எளிமையா சொல்றேன், இன்றைக்கு வன்னியர்கள் என்ற ஒற்றை குடையின் கீழ் அவர்கள் படையாட்சிகள், பள்ளிகள், நாயக்கர்கள் என்று பல்வேறு உட்பிரிவுகள் வன்னியர் என்ற ஒற்றை குடையின் கீழ் ஒருங்கிணைந்து அரசியல் அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். நாடார்கள் அதே போல நாடார் என்ற ஒற்றை அடையாளத்தின் கீழ் ஒன்றிணைந்து அவர்கள் அரசியல் அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தினுடைய மிகப்பெரிய சாதி வெள்ளாளர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இதை நாம சொல்லல, 1930 எடுக்கப்பட்ட இறுதி சாதிவாரி கணக்கெடுப்பிலே 21% இருக்கக்கூடிய வெள்ளாளர்களாகிய நாம் தமிழகத்தினுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருக்கணும். 7%, 6%, 10% இருக்கலாம் தீர்மானிக்கக்கூடிய நிலையில் இருந்து 21% அந்த வேளாளர்களாகிய நாம் அரசியலை இன்றைக்கு தீர்மானிக்கிறோமா என்றால் இல்லை என்ற வேதனையான ஒரு விஷயம் விடையாக எங்களுக்கெல்லாம் கிடைத்தது.
கிடைத்ததனுடைய விளைவு மேலும் மேலும் வரலாற்றை ஆழமாக படிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. வந்துட்டாங்கன்னா எல்லா மனிதர்களும் நம் மனிதர்கள். மனிதநேயம் பேசி சைவ சித்தாந்தத்தில் அதான் சொல்றான், மேல வந்தீங்கன்னா தாழ்வுற்று கிடப்பாரை தற்காத்து காப்பதே தர்மம்ங்கிறான். கீழே இருக்கிறவனை தற்காத்து நிற்பது, பலமில்லாதவனை காத்து நிற்பது, இதுதான் நம்முடைய தர்மம்ங்கிறான். நிறைய பேருக்கு நம்முடைய பட்டத்திற்கான அர்த்தமே தெரியல. பிள்ளைங்கிற பட்டத்துக்கு எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும்? பிள்ளைங்கிற அர்த்த பொருள் என்ன? நமக்கு பிள்ளைங்கிற பட்டம் எப்படி கிடைத்தது? ஒரு எதிர்பாராத நேரத்திலே எதிர்பாராத தாக்குதல் நம்மை சார்ந்தவன் மீது விழுந்தால் முன்னின்று பிள்ளைத்தனமாக எந்த விதமான சிந்தனையும் இல்லாம, எதிர்பார்ப்பு இல்லாம, அவன் யாரு, என்ன என்ன ஆயுதம் கொண்டு வந்திருக்கான், நமக்கு அவன் எவ்வளவு பின்புலம் உள்ளவன், அதெல்லாம் எதுவும் எதிர்பார்க்காம கையில என்ன கிடைக்குதோ எடுத்து திருப்பி அடிச்சான் பாத்தியா? இத வந்து சங்க இலக்கியம் சொல்லுது பிள்ளையாட்டு. என்ன சொல்லுது? இது பிள்ளையாட்டு என்று வெறி கொண்டு திருப்பி அடிப்பது பாதுகாப்புக்காக. நம்மை தாக்க வருபவனை, நம்மை சார்ந்தவர்களை தாக்க வருபவனை தற்காப்பதற்கான கோபத்தை உடையவன் பிள்ளை. எத்தனை பேருக்கு இந்த பிள்ளைங்கிற பட்டத்துக்கு அர்த்தம் தெரியுது? முதலியார்னா என்ன? எதற்கும் முதன்மையாக நிற்கக்கூடியவர்கள், எல்லா இடத்திலையும் எல்லா விதமான காரியங்களிலும் முதன்மையாக நிற்கக்கூடியவர்கள். இப்படி பட்டங்களை இருந்து இந்த பட்டங்களினால் நம்மளை பிரித்தாண்ட இந்த அரசியல் சக்திகளிலிருந்து நமக்கு நம்முடைய வெள்ளாளர் இனத்திலே பிறந்த எடப்பாடி அண்ணன் அவர்கள் ஒரு மாபெரும் நல்ல காரியத்தை செய்துவிட்டு போயிருக்கிறார். நம்மளை எல்லாம் ஒருங்கிணைச்சிருக்கார் அவர். பட்டங்கள்லாம் பிரிஞ்சிருக்கிறீங்கல்ல, அப்படிலாம் இல்ல, நான் வேற ஒருத்தருக்கு பட்டத்தை தருவேன், அந்த பேர் சாதியுடைய பேரை தருவேன், தந்ததுனால நீங்க எல்லாம் ஒருங்கிணைவீங்க அப்படின்னு நம்மளை தூண்டி விட்டுருக்கிறார். நம்ம தூங்கிக்கிட்டே இருந்த போது கூட நம்ம தலையில கல்லை தூக்கி போட்டுருவானுங்க அப்படிங்கிற நிலைமையில இன்னைக்கு அவங்க உணர்த்தி இருக்கிறாங்க. நம்மால வச்சு நம்ம கையை கொண்டே நம் கண்களை குத்தி இருக்கிறார்கள். இதற்கு ஒரு விடையை தேடுவதற்கு இணைந்த கரங்கள் தான் இந்த கரங்கள் எல்லாம். ஏன் நம்ம பிரிஞ்சு கிடக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திற்கு எங்களுடைய குரலுக்கு வலு சேர்க்க கூடிய வகையிலே, எங்களுடைய முதியவர்கள் எங்களுடைய குரலுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையிலே வந்த உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம். அதில் இளைஞர்கள் இவர்களை எல்லாம் பார்க்கும்போது இந்த இனத்திற்கான விடிவு ரொம்ப காலம் இல்லை, விரைவில் வரும் என்ற இது எனக்கு இருக்கு.